ஓம் சுவாமியே சரணம் ayyappa. அனைத்து அடியார்களுக்கும் ஐயப்ப பக்தர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நண்பர்களே, இன்னைக்கு நாம அந்த ஐயப்ப சுவாமியை நோக்கி நாம செய்யக்கூடிய வழிபாடுகளையும் விரதங்களையும் நம்முடைய பக்திகளையும் வேண்டுதல்களையும் அந்த ஐயப்ப சுவாமி ஏற்றுக்கொண்டு விட்டார் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்தக்கூடிய மிக மிக முக்கியமான 5 அறிகுறிகளை பற்றி தான் இன்னைக்கு நாம இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்க போறோம். அதாவது நாம பொதுவாவே ஐயப்ப சுவாமி கிட்ட நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் விலகணும், இன்பங்கள் நிறையணும் அப்படின்னு சொல்லி ஏராளமான வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் செய்வோம். அது மட்டும் இல்லாம அந்த ஐயப்ப சுவாமியை நோக்கி கள்ளம் கபடமற்ற மனதோடு விரதம் இருப்பது, பக்தி செலுத்துவது போன்ற ஏராளமான வழிபாட்டு முறைகளை செய்துட்டு இருப்போம். இப்படி நாம செய்யக்கூடிய வழிபாடுகள் அந்த ஐயப்ப சுவாமியை எட்டுகிறதா, அவர்களுடைய செவியில் சென்று சேருகிறதா அப்படிங்கிறது நிறைய பேருக்கும் சந்தேகமாவே இருக்கும். அப்படி நமக்கு சந்தேகங்களே ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த ஐயப்ப சுவாமியே நான் உன்னுடைய பக்தியை ஏற்றுக்கொண்டு விட்டேன் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சில அறிகுறிகளின் மூலமா அதை வெளிப்படுத்துவார் அப்படின்னு சொல்லி நம் முன்னோர்களால் சொல்லப்பட்டிருக்கு. அதனால ஐயப்ப சுவாமி நம்மளுடைய பக்தியை ஏற்றுக்கொண்டதை உணர்த்தக்கூடிய அந்த 5 அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுவதுமாக பாருங்க. கூடவே இந்த அறிகுறிகளில் எந்தெந்த அறிகுறிகள் உங்களுக்கு தென்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு அந்த ஐயப்ப சுவாமியை ரொம்பவுமே பிடிக்கும் அப்படின்னா உடனடியாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் சுவாமியே சரணம் ayyappa அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. பார்க்கலாம் எத்தனை பேருக்கு அந்த சுவாமி ஐயப்பனை மிகவுமே பிடிக்கும் அப்படின்னு சொல்லி. கூடவே இந்த வருடம் எத்தனை பேரு சாமிக்கு விரதம் இருக்கீங்க அப்படிங்கிறதையும், யார் யாரெல்லாம் கன்னி சுவாமியாக முதன்முறையாக சபரிமலைக்கு செல்ல இருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். வாங்க நண்பர்களே, இப்ப நாம வீடியோக்குள்ளாடி போகலாம். பொதுவாவே நண்பர்களே, நாம அந்த சுவாமி ஐயப்பனை நோக்கி கடுமையான விரதங்களை கடைபிடிச்சிட்டு வந்துட்டு இருப்போம். ஒருவேளை விரதம் இருக்க முடியாத நபர்கள் அனுதினமும் கள்ளம் கபடமற்ற மனதோடு அந்த ஐயப்பனே கதி அப்படின்னு சொல்லி அவர் மீது பக்தி செலுத்தி அவருடைய சரண கோஷங்களை சொல்லி எப்பொழுதுமே அந்த ஐயப்பன் மீது தெளிவான பக்தியோடு இருந்து வழிபாடுகளை செய்துட்டு வந்துட்டு இருப்போம். இப்படி நாம கள்ளமற்ற மனதோடு ஐயப்பனை நோக்கி செய்யக்கூடிய வழிபாடுகள் அந்த ஐயப்பனை சென்று சேர்கிறதா, அவர் நம்முடைய வழிபாடுகளை ஏற்றுக்கொள்வாரா அப்படிங்கிறது எல்லாருக்குமே பெரும்பான்மையாக ஒரு சந்தேகத்தை எழுப்பிட்டே இருக்கும். இந்த சந்தேகம் எதனால வருகிறது அப்படின்னா, நாம செய்யக்கூடிய பக்தியில் ஏதாவது குறைகள் இருக்கிறதா, நாம் கடைபிடிக்கக்கூடிய விரதத்தில் ஏதாவது தவறளித்து விட்டோமா அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்வு நமக்குள்ள எழும்புறதின் மூலமா தான் இந்த சந்தேகம் நமக்கு வருகிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த தேவையற்ற சந்தேகங்கள் நமக்கு தேவையே கிடையாது அப்படிங்கிறது தான் 100% நிதர்சனமான உண்மையாக விளங்குது. இது எதனால அப்படின்னா, நாம உண்மையாலுமே கள்ளம் கபடமற்ற மனதோடு விரதம் இருக்கிறோம், வழிபாடுகள் செய்கிறோம், பக்தி செலுத்துறோம் அப்படின்னா நிச்சயமா அந்த ஐயப்பனை அந்த வழிபாடுகள் சென்று சேரும் அப்படிங்கிறது தான் 100% உண்மையாக விளங்குது. இந்த வழிபாடுகளை அந்த ஐயப்ப சுவாமி ஏற்றுக்கொண்டு விட்டார் அப்படின்னா நிச்சயமா அந்த ஐயப்ப சுவாமி நமக்கு ஒரு சில அறிகுறிகளின் மூலமாக அதை வெளிப்படுத்துவார் அப்படின்னு சொல்லி சாஸ்திர நூல்களிலும் நம் முன்னோர்களாலும் கூறப்பட்டிருக்கு. அந்த வகையில் நாம முதல்ல பார்க்கக்கூடிய அறிகுறி என்ன அப்படின்னா ஐயப்பனுடைய உருவப்படத்திலிருந்து பூ விழுதல். அதாவது பெரும்பாலும் எல்லா ஐயப்ப பக்தர்களுடைய வீட்டிலும் ஐயப்பனுடைய உருவப்படத்தை வைத்துத்தான் வழிபடுவோம். அப்படி உருவப்படம் இல்லாதவங்க தேங்காய் வைத்து வழிபடுவாங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு பொருளை அந்த ஐயப்பனாகவே நினைத்து அதற்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்து வழிபடுவாங்க. அப்படி நீங்க ஐயப்பனுடைய உருவப்படத்துக்கு பூக்களால் அலங்கரித்து வழிபாடு செய்து கொண்டிருக்கும் சமயத்தில் அந்த ஐயப்பனுடைய உருவப்படத்திலிருந்து ஒரு பூ திடீரென கீழே விழுகிறது அப்படின்னா உங்களுடைய வழிபாட்டை அந்த ஐயப்ப சுவாமி ஏற்றுக்கொண்டு விட்டார் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அடுத்து நாம ரெண்டாவதா பார்க்கக்கூடிய அறிகுறி என்ன அப்படின்னா நீங்க ஐயப்பனை வழிபடும் பொழுது திடீரென கண்ணீர் வருவது, அப்படி இல்லைன்னா கொட்டாவி வருவது. அதாவது நீங்க உங்க வீட்டிலிருந்தோ இல்லைன்னா கோவிலிலிருந்தோ அந்த ஐயப்பனை நோக்கி மனப்பூர்வமாக வழிபாடு செய்யும் பொழுது திடீரென உங்களை அறியாமலேயே உங்க கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் வடிய தொடங்கும். இப்படி திடீரென கண்ணீர் வருகிறது அப்படின்னா, அதாவது ஐயப்ப வழிபாட்டின் போது கண்ணீர் வருகிறது அப்படின்னா உங்களை அந்த ஐயப்பன் பரிபூரணமாக ஆட்கொண்டு விட்டார் அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஒரு சிலருக்கு இந்த கண்ணீர் வருவதற்கு பதிலாக பிரார்த்தனையில் ஈடுபடும் பொழுது திடீரென கொட்டாவி வரும். இந்த கொட்டாவி அப்படிங்கிறது கெட்ட ஆவி அப்படின்னு சொல்லி நிறைய பேரும் சொல்லியிருப்பாங்க. அதாவது இதற்கான சரியான விளக்கம் என்ன அப்படின்னா, நீங்க அந்த ஐயப்ப சுவாமியை நோக்கி பரிபூர்ணமாக வழிபாடு செய்யும் போது உங்களுக்குள் இருக்கக்கூடிய தீய எண்ணங்களையும் தீய ஆற்றல்களையும் அந்த இறைவன் வெளியில் துரத்திவிட்டு தான் முழுவதுமாக நல்ல ஆற்றல்களாக உங்களுக்குள் நிறைகிறார் அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தமாக விளங்குது. அடுத்து மூணாவது அறிகுறி என்ன அப்படின்னா, நாம ஐயப்பனை வழிபடும் பொழுது நம் காதுகளில் திடீரென தெய்வீக சத்தங்கள் கேட்கும். அதாவது தெய்வீக சத்தங்கள் அப்படின்னா கோவிலின் மணியோசை, இல்லைன்னா கோவிலில் இசைக்கப்படும் மேளதாளங்களின் கச்சேரிகள், நாதஸ்வர இசைகள், அப்படியும் இல்லைன்னா கோவிலில் கேட்கப்படும் பாடல்கள் போன்ற இசைகள் நீங்க ஐயப்பனை கும்பிடும் பொழுது திடீரென உங்களுடைய காதுகளில் கேட்கிறது அப்படின்னா உங்களுடைய வழிபாட்டை அந்த ஐயப்ப சுவாமி ஏற்றுக்கொண்டு விட்டார் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அது மட்டும் இல்லாம நீங்க ஐயப்பனை வழிபடும் போதும் சரி, அப்படி இல்லைன்னா ஐயப்பனை மனப்பூர்வமாக நினைக்கும் பொழுதும் சரி, உங்களை யாராச்சும் கடந்து போயிட்டு இருப்பாங்க. அந்த சமயம் அவர்களுடைய வாயிலிருந்து சாமி சரணம் அப்படிங்கிற கோஷம் கேட்டுட்டு இருக்கும். இந்த மாதிரியான சத்தங்கள் எல்லாம் உங்களை சுத்தி கேட்கிறது அப்படின்னா அந்த ஐயப்பனுடைய அருள் உங்களுக்கு 100% இருக்கிறது அப்படிங்கிறதும் அர்த்தம். அடுத்து நாலாவது அறிகுறி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அறிகுறியாக சொல்லப்படுது. அதாவது விளக்கின் ஒளியில் அந்த ஐயப்பன் தரிசனம் கொடுப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இது ரொம்பவுமே அரிதாக நிகழக்கூடிய ஒன்று அப்படின்னு சொல்லியும் ரொம்பவுமே சொற்ப அளவிலான பக்தர்கள் மட்டுமே இந்த தரிசனத்தை பெற்றிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. அதாவது நாம் ஐயப்பனை வழிபடும் பொழுது நிச்சயமாக விளக்கேற்றி வைத்துத்தான் வழிபடுவோம். இப்படி நாம ஏற்றி இருக்கக்கூடிய விளக்கின் ஒளியில் திடீரென ஐயப்பனுடைய உருவமோ ஐயப்பனுடைய ஜோதியோ தென்படும். அடுத்து நாம கடைசியா அஞ்சாவதா பார்க்கக்கூடிய அறிகுறி பெரும்பாலும் எல்லா ஐயப்ப பக்தர்களுக்குமே ஏற்பட்டிருக்கும். அதாவது கனவில் அந்த ஐயப்பனை பார்ப்பது. அதாவது நாம விரதம் இருக்கக்கூடிய பக்தர்களாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா விரதம் இருக்காத பக்தர்களாக இருந்தாலும் நாம இரவு தூங்கும் பொழுது நம்முடைய கனவில் அந்த ஐயப்பன் புலி வாகனத்தில் தரிசனம் கொடுப்பாரு. இல்லைன்னா நாம எங்கோ ஒரு இடத்துக்கு போவது போன்றும் அந்த போகும் வழியில் புலியை பார்ப்பது போன்றும் கனவுகள் வரும். இல்லைன்னாலும் ஏதாவது ஒரு உருவத்தில் கருப்பு ஆடை அணிந்த ஒரு சிறுவன் உங்களுக்கு முன்னாடி நடந்து போவது போன்றோ இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு வருவது போன்றோ கனவுகள் வரும். இது எல்லாமே ஐயப்பனின் அருள் உங்களுக்கு இருப்பதை உணர்த்தக்கூடிய கனவுகளாக விளங்குது. அது மட்டும் இல்லாம சபரிமலைக்கு யாத்திரை போவது போன்ற கனவுகளும் சிலருக்கெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால இந்த ஐந்தாவது அறிகுறி யாருக்கெல்லாம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றி உங்களுடைய அனுபவத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்கள் நண்பர்கள் மற்றும் அன்பர்கள் அப்படின்னு சொல்லி அனைவருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அனைவருமே பார்த்து பயன்பெறட்டும். வீடியோவை நிறைவு செய்துக்கலாம். சாமி சரணம்.